ஒரு மனிதர் வருகிறார். அவர் ஒரு இளைஞர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்கிறார். அவருடைய கேள்வி என்ன தெரியுமா? அவருடைய கேள்வியே, இதில்லி யா ரசூலல்லாஹ் பிஸினா, உபச்சாரம் செய்வதற்கு நாயகமே எனக்கு அனுமதி தாருங்கள். அவங்க எல்லாரும் கோவம் வந்துருச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப அழகான முறையில் அணுகிறார்கள். கவனிக்க வேண்டும், அவரை மிக அழகான முறையில் அணுகிறார்கள். என்ன கேட்கிறார்கள் அந்த ஆண்மகனிடத்திலே? எப்பா, உனக்கு யாரோ ஒரு பெண்ணோடு உபச்சாரம் செய்ய நான் அனுமதி தர வேண்டும், அது கிடைத்தால் நீ யாரோடும் உன் தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம், அப்படித்தானே? ஆமாம். நீ யாரோ ஒரு பெண்ணோடு செய்கிறாய் என்றால் அந்த பெண் யாரோ ஒருவருடைய தாயாக இருப்பார். உன்னுடைய தாயோடு யாரோ ஒருவர் அப்படி உபச்சாரம் செய்வதற்கு உனக்கு சம்மதமா? ஃபிதாக்க யா ரசூலுல்லாஹ், நான் என்னை உங்களுக்காக அர்ப்பணிக்கிறேன் நாயகமே, எவ்வாறு அதை அனுமதிப்பேன்?